லைவுக்கு ஒரு லைக் போட்டு விட்டு போங்க. தோசை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வேலை கிளம்பியாச்சு. என்னோட வேலையும் முடிஞ்சு விட்டது, அவ்வளோதான். சமையலை பண்ணிட்டு சாப்பாடு எடுத்துட்டு கிளம்பணும். கே இந்த ஜன்னல் மேலே இருக்கனால வந்து இதாக தெரியுது. ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னாச்சு இன்னைக்கு? யாருமே எதுவுமே கமாண்டும் கொடுக்கல, லைக்கும் கொடுக்கல. நாய்க்குட்டி வீட்டுக்குள்ளேயே ஓடி வந்துடும். அவ்வளோதானே, ரெண்டு ஒன்று ஒரு தோசை மட்டும் போதும். வேலையே முடிஞ்சிருச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போட்டு விடுங்க. நானும் கமெண்ட் பாக்ஸில் தான் ஆயிடுச்சோ, கமாண்ட் யாருமே கொடுக்கலையே அப்படின்னு பார்த்தேன். பரவாயில்ல, கமாண்ட்லலாம் ஒன்றும் ஆகலை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாமே புதுசாகவே தான் இப்போ நிறைய பேர் வராங்க. ரெகுலராக உள்ளவங்க என்னென்னு தெரியல, நோட்டிஃபிகேஷன் போகுதா என்னன்னு தெரியல. இப்போ ரெண்டு மூணு நாளாகவே நிறைய பேர் புது புதுசாக உள்ளவங்க தான் வராங்க. புதுசாக வரீங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் எல்லாருக்குமே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கிராமத்தில் இருக்கேன், தோட்ட வேலைகளுக்கு போகிறேன். தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ மதியம் சாப்பாடு எடுத்துட்டு போகிறதுக்காக ஊற்றி முடிச்சாச்சு. அவ்வளோதான். வந்து உட்காந்தாச்சு, வெளியில் வந்து உட்காந்தாச்சு. மூணு நண்பர். மயில் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. மயிலுக்காண்டி பயந்து இந்த கோழி பூரா மேலே ஏறி போகுது.
இனிய காலை வணக்கம். ஒன்றாவது கொண்டும் மனை மனோஜ் மனோஜ் நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். இப்போ தான் பழைய ஃபாலோவர்லாம் வராங்க. எல்லாம் புதுசாக உள்ளவங்க தான். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எல்லாருமே வந்திருந்தாங்க. புதுசாக உள்ளவங்களாம் வராங்க. பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்கப்பா. காலை வணக்கம். காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு கிளம்பியாச்சு. ஒம்பது மணிக்கு போகணும். இன்னும் அரை மணி நேரம் இருக்கா? சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு வந்தாக்கில் சரி வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். என்ன கோழி காஃபியெல்லாம் காலையிலே சாப்பிட்டாச்சுன்னா ஆறரை மணிக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. காலையிலே காஃபியெல்லாம் குடிச்சிட்டு தான் வேலை, வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இப்போ என்ன சமையல் செஞ்சீங்க? சோறு. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சோறு, சாம்பார், சவு சவு கூட்டு காலையிலே ரெடி பண்ணிட்டேன். பசங்க தஞ்சாவூர் போயிருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டாங்க. என் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு வருவார் வண்டியில். இப்போ கூப்பிட போயிருக்காங்க, அதனால் வந்துடுவாங்க. அதனால் இன்றைக்கி மதிய சமையல்லாம் சாம்பார். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே, சாம்பார் வச்சுட்டு சவு சவு கூட்டு தேங்காய் போட்டு வச்சுட்டு, அப்புறம் எனக்கு வந்து இப்போ கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சு. அந்த மாவு கெட்டு போயிடும். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா அதை வந்து தோசை மட்டும் ஊற்றிட்டேன். ஏன்னா ஃப்ரிட்ஜு கிடையாதா, ஃப்ரிட்ஜு இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், சாயங்காலம் கூட ஊற்றி சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜு கிடையாது, இந்த வெயிலுக்குன்னு சாயங்காலம் வைக்கிறதுக்குள்ளே அது ரொம்ப கெட்டு போயிடும். அதுக்காக அந்த தோசையை வந்து அந்த மாவு வந்து ரெண்டு தோசை ஊற்றி இப்போ நான் வந்து வேலைக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்புறம் மதியத்துக்கு வந்து சாப்பிட்ணும். மதியத்துக்கு வேலை முடிஞ்சு வந்து தான் சாப்பிட்ணும். சூப்பர் சமையல். ஆமாம் ஆமாம், கூட்டு செஞ்சே ரொம்ப நாளாகிடுச்சு. கூட்டெல்லாம் அதிகமாக நான் செய்யவே மாட்டேன். கூட்டு செய்யறதுக்கு அவ்வளோதான், ஏதோ உண்டான குழம்ப வச்சுட்டு ஏதாவது ஒரு அப்பளம் இல்லைன்னா ரெண்டு வத்தல் மிளகா, அந்த மோர் மிளகா இதெல்லாம் இருக்கும், அதை வறுத்து நாங்கள் சாப்பிட்ருவோம். அதிகமாக கூட்டே நான் வைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து காய்கறி வாங்க போகிறது மெயினாக அவர் தான். அதனாலே ஏதாவது ஒரு காய்கறி வாங்கவே மாட்டார், மறந்துட்டு வந்துடுவார். அதனால் கூட்டு செஞ்சு ரொம்ப நாளாகிடுச்சு. இன்றைக்கி என் வீட்டுக்காரர் பசங்களை கூப்பிட போனதுனால நான் இன்றைக்கி போனேன். அதனால் சவு சவுலாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்து கூட்டு செஞ்சாச்சு. தோட்டத்து வேலைக்கு போகவில்லையா? போகணுண்ணா, இனிமேல் தான் போகணும். ஒம்பது மணிக்கு தான். ஹவுஸ் ஒர்க்கிங் கேர்ள்னு போட்டிருக்கு. அவங்க அதான் இனிமேல் தான் போகணும். எத்தனை மணிக்கு போவோம்? ஒம்பது மணிக்கு தான் போவோம். ஒம்பது ஒம்பது ஒம்பதே கால் ஆயிரும் போகிறதுக்கு. போயிட்டு அப்புறம் வந்து அப்புறம் ஒரு பத்தரை மணிக்கு கொஞ்சம் நேரம் போய் வேலை, காலையிலே சுறுசுறுப்பாக அந்த வேலையெல்லாம் போய் பார்ப்போம். மட்டை இழுக்கிறது. நேற்று கூட என்னோடய லை இந்த இதில் போட்டிருப்பேன், லைவில் போட்டிருப்பேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, வேலைக்கெல்லாம் போகல, தோட்டத்துலலாம் இல்லை, இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. லைவில் கேட்டிருக்கீங்க, லைவ்லேயும் கேட்குறீங்க, வி ஷார்ட்ஸ்லேயும் வந்து கேட்டிருக்கீங்க. அதனால தான் நான் வந்து நேற்று அந்த வேலை பார்க்கும்பொழுது கொஞ்சம் லைவ் எடுத்து போட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸ்லேயும் இருக்கும். நான் வந்து அந்த மட்டை இழுக்கிறது மூணு மட்டை இழுக்கவே முடியாது. வந்து எல்லாருமே கேள்வி வந்து கேட்பாங்க. ஆனால் ஒரு மூணு மட்டை உங்களால் இழுக்க முடியுமா? அது எல்லாமே இந்த காற்றடிச்சதுனால மழைக்காக எல்லாமே விழுந்தது பூரா பச்சை மட்டை, காஞ்ச மட்டைலாம் கூட கிடையாது. காஞ்ச மட்டைனா கூட வந்து என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு ஆறு மட்டை வச்சு இழுத்துட்டு போயிடலாம். எல்லாமே பச்சை மட்டை. மேக்ஸிமம் ரெண்டே மட்டை தான் அதில் இழுக்க முடியும். மூணு மட்டை கஷ்டப்பட்டு இழுக்கணும். எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப தூரம் இருக்கும். கால் கிலோமீட்டர்னாலும் அந்த மட்டையை இழுத்து கொண்டு போய் போடுற ஏரியா, தோட்டத்தை விட்டு தள்ளி கொண்டு போய் போடணும். அவ்வளோ தூரம் இழுத்து தான் போகணும். அதுவும் ரெண்டு நாள் வெயில் அடிக்கலை. நேற்றெல்லாம் ரொம்ப பயங்கர வெயில். அதில் தான் கடந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலையும் பார்க்குறோம். சில பேர் நம்ப மாட்டேங்கிறீங்களா, அதனால தான் நேற்று அந்த வீடியோஸ்லாம் நான் எடுத்து போட்டிருந்தேன். Hi hi friends. இன்னையோட அவ்வளோதான். இனிமேல் எங்கள் நாங்கள் இருக்கிற தோட்டத்துலேயும் வேலை இருக்குது நிறையா. அதுக்கப்புறம் என் பொண்ணு நாளைக்கு வந்துடுவா, வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ஆள் இருக்குது. இவ்வளோ நாள் எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் தான் நானும் வந்து ஹாய் மாவட்ட செயலாளர் ஹாய், எந்த மாவட்டம் அக்கா, நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. பிரியா காமெடி. அதனால் வந்து இங்கேயும் வேலை இருக்கும். என் பொண்ணு வந்துடுவா. அது மாதிரி வீடியோஸ் எடுக்க ஆள் இல்லை, நானே தான் எல்லா வீடியோஸும் எடுப்பேன். பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகிட்டு என் பொண்ணு ஊருக்கு போயிட்டு இப்போ இன்றைக்கி வந்துடுவாங்க. வந்த உடனே அது சின்ன பொண்ணு தான், அதனால் எதுவும் வீடியோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால், எதுவும் வேலை பார்க்குற வீடியோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் என் பொண்ணு எடுத்து கொடுப்பா. அது என்னென்னு ஒரு வாரம் அப்புறம் ஸ்கூல் திறந்துட்டுனா அவங்க ஸ்கூலை தான் பார்ப்பாங்க, ஸ்கூலுக்கு தான் போயிட்டுருக்கணும். அதனால் எதுவும் வீடியோஸ் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன். என்னோடய சேனல் வந்து முழுக்க முழுக்க வந்து கிராமத்து சம்மந்தப்பட்டதை மட்டும்தான் இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி தோட்ட வேலைகளுக்கு போகிறது அந்த மாதிரி உள்ள சேனல் தான். பிடிச்சிருக்கவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணி விட்டு போங்க. லைவுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த நாயை பாருங்கள், எங்கே போனாலும் இங்கே தான் படுத்து கிடக்கு. எப்படி வந்து நைஸாக வந்து இங்கே உள்ளே வந்து இப்படி வந்தாச்சு. <laughs> டேக் குட்டியோண்டு நாய் ரெண்டு நாள் தான் ஆகுது. ஏற்கனவே ரெண்டு நாய்க்குட்டி வளர்த்தோம். அது நிறைய ஏதோ சீக்கு வந்துட்டு. நம்ம இப்போ படுப்போம். அது வெளியில் பயப்பட பய பய படுக்கிறதுக்கே பயப்படுது. ஏன் அப்படின்னா அது ஒரு அஞ்சாறு நாய்க்குட்டிங்களோட வளர்ந்துருக்கு. அதை இவங்க இங்கே தூக்கிட்டு வந்தோன்னே இது தனியாக இருக்கா. ஹாய் அக்கா, I am new joining. Okay okay. அதனால் அது வந்து பயப்படுது, தனியாக படுக்கிறதுக்கே பயப்படுது. கத்திக்கிட்டே தான் இருக்கும். நாங்கள் கதவை அடைச்சி வெளில போட்டோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே இப்போ விடுவோம். வீட்டுக்குள்ளே விட்டு இப்போ சின்ன குட்டியாக இருக்குது, அழகாக இருக்குன்னு சொல்லி தூ தூக்கி கொஞ்சம்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே விடலாம். ஆனால் அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் அடிச்சிருவோம். அதனால இப்போயே வெளில தூக்கி தூக்கி போட்டோம்னா நான் எங்கே உட்காரனோ அங்கே வந்து படுத்துக்கும். பாத்திரம் விளக்கணுன்னா மடியில் ஏறி உட்காந்துக்குது. என்ன வேலை செஞ்சாலும் கீழே உட்காந்துட்டாலே போதும், மடியில் எப்படா ஏறி படுப்போன்ட்டு இருக்குது. அது மூணு நாள் வருதுன்னு என் பசங்க இன்றைக்கி வந்தோடனே என்ன பாடுபட போகுது அந்த நாய்க்குட்டி அது தெரியலை. என் பசங்க வந்துச்சுன்னா என்ன என்ன பண்ணுங்க, அந்த பிளாஸ்டிக் கூடை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி நெட்டுக்கு நடப்பாங்க காலைல சாயங்காலமும். ஏன் அப்படி நடக்கிறீங்கன்னு கேட்டோம்னா வாக்கிங் என் கூட வரமாட்டேங்குதுன்னு என் பையன் உட்காந்து அழுவான், என் கூட வாக்கிங் வரலன்னு சொல்லிட்டு. அந்த கவர் பை இல்லைன்னா கூடை இதுக்குள்ளே போட்டு தூக்கிட்டு அலைங்க. ஏற்கனவே அந்த ரெண்டு நாய்க்குட்டி அந்த மாதிரி தான் படுத்தி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதில் பக்கத்தில் போகாமல் இருந்துச்சுங்க. இந்த நாய்க்குட்டி என்ன பாடுபட போகுது என் பசங்கள்கிட்ட. தூங்கிக்கிட்டு இருக்கு. யாருமே லைக் போடல, ஒரு லைக் போட்டு விடுங்கப்பா. ரெண்டே லைக் தான் போட்டிருக்காங்க. ரெண்டே லைக் தான் போட்டிருக்காங்க. ம அது இந்த கோழிக்கு அரிசி போட்டாலும் அது மயில் வந்து சாப்பிடுது பாருங்க. இனிய காலை வணக்கம் பாசமலர். வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய் குமார், ஜெயக்குமாரா? ஹாய் ஹாய் எல்லாருக்குமே ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வேகமாக சவுண்ட் விட்டோன்னா அந்த மயில் வந்து பார்க்குது அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பி. நாங்கள் ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஒரு லைக் போட்டு விடுங்கண்ணா. திடீர் திடீர்னு எல்லாரும் வர்றாங்க, திடீர் திடீர்னு எல்லாரும் போயிடுறாங்க. அது எப்படின்னு தெரியல. லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா. டிஃபன்லாம் பத்து மணிக்கு தான் நான் வேலைக்கு போயிட்டு தான் சாப்பிட்ணும். ம் அதான் அது சாப்பிட்டுட்ருக்கு, அரிசி போட்டுருக்கு. ஆரம்பிச்சுக்கிதா? சரிண்ணா சரிண்ணா. தோசை ஊற்றி வச்சாச்சு. தோசை சாம்பார்.
மிளகா வத்தல் அவ்வளோ காட்டம்னு நினைக்கிறேன். கையில் கிள்ளி போட்டனாலே கையே காந்துது சில டைமில், என்னன்னு தெரியல, அவ்வளோ காந்தலாக இருக்குது, கையே எரியுது. கோழி வந்து எதுவும் பிடிச்சிடக்கூடாது, வேறு நாய் வெளியிலேருந்து வந்துட பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான். பசு மாடு பச்சை. ம் சரிண்ணா. இங்கே எங்கண்ணா இருக்குது பசு மாடு? இங்கே எல்லாமே க சின்ன சின்ன கன்றுக்குட்டி தான் இருக்குது. பக்கத்தில் தான் இங்கே அந்த பக்கத்துலலாம் வீட்டிலங்கள பசு மாடு இருக்குது. நான் போய் சரி வேலைக்கு கிளம்புவோம். மணி எத்தனை மணி? எட்டரை மணி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு அந்த வேலைக்கு கிளம்ப வேண்டியதான்ப்பா. அதான் காலையில் தான் தோசை, தோசையும் சாம்பாரும் இருந்துக்கு இருக்கு. ஆ சரிண்ணா சரிண்ணா. தோசையும் சாம்பார், மதியத்துக்கு வந்து சாம்பார் இருக்குது, சேர்த்து வச்சுட்டேன் சாம்பார். அப்புறம் வந்து மதியம் சாதமும் சவுச்சவ் கூட்டு, அப்புறம் சாம்பார். இது மதியத்துக்கு சாதம்லாம் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போ காலைல வேலைக்கு போயிட்டு மதியம் வந்து மதியம் ஒரு மூணு மணி ஆயிரும் வேலை முடிஞ்சு வர. மூணு மணிக்கு தான் வந்து சாப்பிடுவோம். இப்போ காலைல எங்கே சாப்பிட்றது? காலையில சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வேலையே பார்க்க முடியாது. சாரின்னா எதுக்கு சாரி சொல்கிறீங்க? எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். குயில் குயில், இந்த கிளி, மயில், எல்லா சவுண்டுமே கேட்கும். கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். Hi dear, hi hi. அந்த உடஞ்ச மரம் இருக்குது பாருங்க, அதில் தான் வந்து கிளிகள்லாம் இருக்குது. அந்த மரத்தில் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு அதில் போய் எல்லாம் உட்காந்துருக்கு.
எவ்வளோ தான் நம்ம காசு கொடுத்தாலும் டவுன் ஏரியாலலாம் இந்த மாதிரி சவுண்டுகளை வந்து கேட்கவே முடியாது அதிகபட்சம். அதில் வந்து மரங்கொத்தி பறவை அது எல்லாமே உட்காந்துருக்கும். சாயங்காலம் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக சவுண்டு கேட்கும். சாயங்காலம் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக சவுண்டு கேட்கும். கிளி கிளியை ஃபோட்டோ எடுத்தலான்னு நானும் எத்தனை வாட்டியோ முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து தெரியாது. இந்த பச்சை இலையில வந்து கிளி உட்காருதா, அதுலேயே உட்காந்துருக்கனால அந்த பச்சை கிளி வந்து தெரியவே தெரியாது. ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்துருக்கேன். நம்ம ஜூம் பண்ணி எல்லாம் கவனித்து பார்த்தா தான் தெரியும். அந்த பச்சை கலர்லேயே உட்காந்துருக்கும். ஒரு அஞ்சாறு கிளி வந்து இதில் உட்காந்துருந்துச்சு இந்த வேப்ப மரத்தில். அந்த வேப்பம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொத்தி கொத்தி கீழே போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ சரி எடுப்போம் அழகாக இருக்குன்னு ஃபோட்டோ எடுத்தேன். கிளி எங்கே இருக்குது, இலை எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு பாருங்க. இப்படியே தான் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி பாய். நானும் வேலையை போய் பார்க்குறேன். இன்றைக்கி யாருமே வரவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா லைவ் வந்து ஸ்பீடாக போகுது. திடீர்னு கருவாச்சின்னு சொல்லியிருக்கீங்களோ, திடீர்னு பார்த்தா லைவ் வந்து ஸ்லோவாக போகுது. என்ன செய்ய, நாளைக்கு வந்து சாயங்காலம் லைவில் பார்க்கலாம். பாய் எல்லாருக்குமே பாய். ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. போகிறவங்க போகிறதே போகிறீங்க, ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. பாய், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இல்லைன்னா சாயங்காலம் பார்க்கலாம் வேலை பார்க்குற டைமில். Okay bye.